அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் ஊர் கோயில் கூட வீடியோலாம் நீங்கள் எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் எங்கள் இதில் வந்து ஏலம் போடுவாங்க. நேர்த்திக்கடனா நம்மளுக்கு வந்து நம்ம கோயிலுக்கு வந்து இளநீ வரும், அது போக வந்து சேவல் ஆடுலாம் வரும்ல, அதை தான் ஏலம் போட்டுட்ருக்காங்க.
சேவல் 2 ஆரம்ப விலை 500.
அந்த ஏலம் போடுறது வந்து என்ன விலைக்கு போகுது, எப்படி போகுதுன்னு பாருங்கள். உங்கள் ஊரில் இப்படி ஏலம் போடுவாங்களா, இளநீலாம் ஏலம் போடுவாங்களா, அதை எப்படிலாம் விற்பாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
ஒரு கிலோ 1200 சேவல் 300 ரூபா ஆரம்ப விலை.
ரெண்டு சேவல் 300 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு.
2 300 ரூபா. 500, 600, 650, 700, 750. ரெண்டு சேவல் 250. 250. இரண்டு சேவல் விலை 750.
எப்படி மீன் ஏலம் மாதிரி போயிட்டுருக்கு பார்த்தீங்களா?
வேற யாரும் கேள்வி இருக்காப்பா? 750. ரொம்ப சௌகரியமா போகுது.
இது நேர்த்திக்கடன் விடுற இது எல்லாமே ஊர் காசில் சேர்ந்துடும்.
5 இளநீ.
நம்ம மீன் ஏலம், ஆடு ஏலம் எல்லா ஏலமும் பார்த்தாச்சு. இப்போ இளநீ ஏலம் ஓடுது பாருங்க.
5 இளநீ ஆரம்ப விலை 50 ரூபா.
ரொக்க காசுங்க. உடனே வந்து நம்மளுக்கு வந்து ரொக்கம் வந்து கையில் கொடுத்துடணும். யார் எதை எடுத்தாலும் ரொக்கமாக தான் இருந்து எடுக்கணும்.
10 இளநீ 100 ரூபா. இல்ல போயிட்டு இருக்கு. 5 இளநீ 100 ரூபா. மொத்தம் 5 110. 5 இளநீ 110 ரூபா. 150. 5 இளநீ 150. 170. 200. 200. 5 இளநீ 200 ரூபா. 3, ஒரு நேரம், 2 நேரம், 3 நேரம். 40 ரூபாய்க்கு கிடையாது. 5 இளநீ 50 ரூபா ஆரம்ப விலை. 6 இளநீ 50 ரூபா. 6 இளநீ 50 ரூபா. 60, 100, 100, 110, 110. 6 இளநீ 110 ரூபா.
இருக்க இருக்க கூட்டத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ கூட்டம் வந்துருக்கு. என்னம்மா என்னம்மா
120, 120.
எனக்கு டோக்கன் வந்து ஒரு
6 இளநீ 120.
ஒரு இளநீ 20 ரூபாய்க்கு போதுப்பா.
இளநியா வாங்கி தரேண்ணே, வாங்கி தரேண்ணே.
120 சின்ன இளநீ 120. ஒரு நேரம் 120, ரெண்டு நேரம் 130, 130, 6 இளநீ 130, 140, 150, 150, 6 இளநீ 150, 6 இளநீ 150. ஒரு நேரம், ரெண்டு நேரம், 3, 160, 160, 160, 160, 6 இளநீ 160. எடுத்து
கொசு கடிச்சிச்சா? எப்போ கடிச்சிச்சு? ஆமாம் பாப்பா, பாப்பா கொசு கடிச்சிருக்கு.
5 5 100, 100, 200, 200, 200, 5 இளநீ 200 ரூபா, 200, ஆமா 200, 210, 210,
அஞ்சு அஞ்சு இளநியாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாப்பா இளநீ வாங்குமா? வா இளநீ வாங்குமா வா பாப்பா வா.
210, 210, 700,
காசை வாங்கிட்டு தான் அடுத்த இளமே கூறுறாங்க. இது எத்தனை இளநீங்க?
7, 200, 200, 250, 260, 260, 270, 80, 90, 300, 310, 310, 310,
2 50 10 10 10 10 10. ஆ ஓகே, வா போ, தூக்கு தூக்கு, வா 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 வா. இந்தா நான் தூக்கிறேன் தூக்கிறேன். அப்படியா அப்படியா அப்படியா.
5 பீஸு,
வாடா.
6 பீஸு 100 ரூபா.
பாப்பா வந்து இளநீ கேட்டோன்னா 300 ரூபாய்க்கு எடுத்தாச்சுங்க. 310 ரூபா.
200, 210, 210,
தூக்கு போ.
ஒரு 100 பீஸ் தந்தாங்க.
210, 220, 220,
அது கொண்டு வந்து
அப்படியா? உன் செருப்பு நீ எதில் போட்ட? செருப்பு எதில் போட்ட?
220, 220.
செருப்பு எதில் போட்ட?
அண்ணன் அண்ணன் கவிதை நிசான் அண்ணன் கொடுத்தான்.
சரி சரி. அங்கே வந்து ஏலம் கூறிட்டு இருக்காங்கங்க. என்ன சுடாத சுடாத, வா வா. ஏலம் கூறிட்டு இருக்காங்க.
இளநீ இளநீ
இவ இளநீ கேட்டான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏலம் போட்டிருக்காங்க. இனிமேல் வந்து ரொம்ப ஏலம் போடுவாங்க. மொத்த மொத்தமாக ஏலம் போட்டுருவாங்க பாருங்க. உள்ளே இருந்து இன்னும் இளநியை வெளியே எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருக்கேன் பாருங்க. இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும் இளநீ.
200. என்ன எவ்வளோ பண்ணா? 200 200.
210, 6 இளநீ 210, 20, 220, 230, 240, 250, 250, 210, 250, 250 ரூபா. அதுல ரேட்டா இருக்கா?
இருக்க இருக்க இளநீ விலை குறையுன்னு பார்த்தா கூடிக்கிட்டே தான் போகுதுங்க. குறைஞ்ச மாதிரி இல்லை, 5 இளநீ 6 இளநீ அப்படி கூடிக்கிட்டே தான் போகுது.
230. அங்க 20 கேட்டிருக்காங்க. உனக்கு 230, 230,
ஆனால்
230, 40, 240, 240, 210, 20, 220, 220, 160, 200, 200.
குறையிற மாதிரி குறைஞ்சி 5 5 இளநீ என்ன ரேட்டு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா?
ஒரே வேலை முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான். 200.
அப்பா, இது மட்டும் இளநீ கிடையாதுங்க. இன்னமும் நம்மளுக்கு உள்ள இங்கேயும் இளநீ இருக்கா, அது போக இங்கே முக்குலேயும் இளநீ இருக்குது. இன்னும் ரொம்ப இளநீ கிடக்கு. இது எல்லாமே முதலாம் வந்து சீட்டு மாதிரி போட்டுருவாங்க. மொத்தமாக ஒரு ஆள்கிட்ட கையில் கொடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீட்டு குலுக்கி போடுவாங்க.
எவ்வளோ கொடுக்கணும்? 150, 160, 70, 170,
10 சீட்டு, ஒரு சீட்டு 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லிட்டு விற்று 5 இளநீ இந்த ரேட்டுக்கு விற்பாங்க. அதில் சீட்டு குலுக்கி யாருக்கு ஒரு சீட்டு விழுகுதோ அவங்களுக்கு வந்து அந்த 5 இளநியும் கொடுத்துருவாங்க.
170,
அப்படி தான் விற்றுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி அப்படியே தலைகீழாக மாற்றி தனித்தனி 5 இளநீ 6 இளநியாக வந்து ஏலம் போட்டுட்டு இருக்காங்க.
80, 180, 90, 190, 190,
உங்கள் ஊரில் இப்படி ஏலம் போடுவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏலம் வீடியோலாம் பிடிச்சிருந்தா, இந்த ஏலம் வீடியோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க.
200, 200.
எங்கள் ஊரில் நடக்கிறது வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் அப்படியே காமிச்சிக்கிட்டே இருக்கேங்க.
என்ன தம்பி வாங்கிட்டியா? 200. இல்லை, உங்க கேள்வி.
இன்னும் ஏலம் முடியறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும்.
200.
அதனால் நம்ம அடுத்த வீடியோ எடுக்க போயிடுவோம்.
6 பீஸு 200, 6 பீஸு 200.
வாங்க.